Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் கிரேவி தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருங்க. இது வதங்கினோடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 3 பட்டை மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 மிளகாய் வத்தல் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் இதோட பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க, இது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் இருந்தால் போதும், உங்களுக்கு தக்காளி நல்லா குக் ஆகிடும். அதே சமயம் அதிலேருந்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் 1/2 கிலோ அளவுக்கு போன் உள்ள மட்டன் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே மசாலா எல்லாமே மட்டனோட ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை இது கூட நம்ம சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி வேணும்னா 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் மட்டன் நல்லா குக்காகி வரும். நீங்கள் குக்கரில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். குக்கர்னால் நீங்கள் ஒரு 5லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சுக்கணும். இந்த மாதிரி கடாயில் செய்யும் போது நீங்கள் 20 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணணும். உங்களுக்கு நல்லா ஆட்டுக்கறி இளம் ஆட்டுக்கறியாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் முத்துன ஆடு மாதிரி இருக்குன்னா நீங்கள் குக்கர்லேயே வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா குக் ஆகிருக்கு. அந்த எலும்பெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இது ரைஸு, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு மட்டன் நல்லா குக் ஆகிடுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.